ஆஞ்சநேயர் கவசம். சகல காரிய சித்தி, மனோபலன், புத்தி பலம், உடல் பலம் கிடைக்கும். தினமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிக்கலாம். அனுமன் என்னை கிழக்கு திக்கில் காக்கட்டும். தெற்கு திசையில் வாயுபுத்திரன் ரட்சிக்கட்டும். மேற்கு திசையில் ராட்சதர்களை நாசம் செய்யும் அனுமன் ரட்சிக்கட்டும். சமுத்திரத்தை தாண்டிய ஹனுமான் வடக்கு திக்கில் என்னை காத்திடட்டும். கேசரியின் மைந்தன் என்னை ஆகாயத்தில் காக்கட்டும். விஷ்ணு பக்தியுள்ள அனுமன் என்னை கீழ்ப்பாகத்தில் ரட்சிக்கட்டும். இலங்கையை எரித்தவர் சர்வ ஆபத்துக்களிலிருந்தும் என்னை எப்போதும் காக்கட்டும். சுக்ரீவனின் மந்திரியானவர் என் தலையை ரட்சிக்கட்டும். வாயுபுத்திரர் எனது நெற்றியினை காத்திடட்டும். மகாவீரர் எனது புருவங்களின் நடுப்பகுதியை காக்கட்டும். சாயாகிரகி என்னும் அரக்கியை கொன்ற அனுமன் எனது கண்களை காக்கட்டும். வானரங்களின் தலைவர் எனது கன்னங்களை காக்கட்டும். ஸ்ரீராமதூதன் எனது காதுகளின் கீழ்ப்பகுதியை காக்கட்டும். ஸ்ரீ அஞ்சனகுமாரர் எனது மூக்கை காக்கட்டும். வானராதிபர் எனது மூக்கை காக்கட்டும். அசுரர்களின் பகைவர் எனது கழுத்தை ரட்சிக்கட்டும். தேவர்களால் பூஜிக்கப்படுபவர் எனது தோள்களை ரட்சிக்க வேண்டும். ஒளி பொருந்திய தேகத்தை உடையவர் எனது தோள்களை காக்கட்டும். நகங்களை ஆயுதமாகக் கொண்டவர் எனது நகங்களை காக்கட்டும். வானரர்களுக்குத் தலைவர் எனது வயிறை காக்கட்டும். ஸ்ரீராமனின் கணையாழி மோதிரத்தை எடுத்துச் சென்றவர் எனது மார்பை காக்கட்டும். பெரும் கைகளை உடையவர் எனது இரு பக்கங்களையும் காக்கட்டும். சீதையின் துயரத்தை அடியோடு போக்கியவர் எனது ஸ்தனங்களை எப்பொழுதும் காக்கட்டும். இலங்கைக்கு பயத்தை அளித்தவர் எனது பின்பாகத்தை காக்கட்டும். ஸ்ரீ ராமசந்திர தூதன் எனது தொப்புளை காக்கட்டும். வாயுபுத்திரன் எனது இடுப்பை காக்கட்டும். மேதாவியான சகல வேத ஆகமம் யாவும் கற்ற சகல சாஸ்திர பண்டிதனான அனுமன் எனது மர்ம பிரதேசத்தை காக்கட்டும். சிவபக்தரான ஹனுமன் எனது தொடையின் சக்திகளை காக்கட்டும். எனது தொடைகளையும் முழங்கால்களையும் லங்காபுரியின் உப்பரிகைகளை உடைத்தவர் காக்கட்டும். எனது ஆடு சதையினை வானர உத்தமர் காக்கட்டும். மிகுந்த பலசாலி எனது கணுக்கால்களை காக்கட்டும். சூரியனுக்கு ஒப்பானவரும் சஞ்சீவி மலையை தாங்கி வந்தவருமான ஹனுமன் எனது கால்களை காக்கட்டும். அளவில்லாத பலம் மிக்கவர் எனது அங்கங்களையும் கால் விரல்களையும் எப்பொழுதும் காக்க வேண்டும். மகாசூரர் எனது எல்லா அங்கங்களையும் காக்கட்டும். மனதை அடக்கியவர் எனது ரோமங்களை காக்கட்டும்.
எந்த பக்தன் ஹனுமானின் இந்த கவசத்தை தரிப்பானோ அவனே மனிதர்களுள் சிறந்தவன். போகங்களையும் மோட்சத்தையும் அடைவான். அவன் சிறந்த அறிவாளியாக திகழ்வான். மூன்று மாதக்காலம் தினம் மூன்று முறையோ அல்லது ஒரு முறையோ ஒரு பக்தன் படிப்பனேயாகில் அவன் எல்லா சத்ருக்களையும் ஒரு கணத்தில் ஜெயித்து லக்ஷ்மிகரமாகிறான். சகல செல்வங்களும் அவனை தேடி வருகிறது. நள்ளிரவில் நீரில் அசையாமல் நின்று ஏழு தடவை ஜபித்தால் நோய்கள், தீவினைகள், பாவங்கள், தாபத்ரயங்கள் என யாவும் நீங்கும். ஞாயிற்றுக்கிழமையன்று அரசமரத்தடியில் நின்று இத்துதியை சொல்பவன் சகல காரியங்களிலும் ஜெயிப்பான், எதிரிகளை தோற்கடிப்பான். ஸ்ரீராமரக்ஷையுடன் கூடிய ரக்ஷையை இந்த அனுமன் கவசத்தை சொல்லி எவரொருவர் தரித்துக் கொள்வாரோ அவருக்கு வியாதிகள் யாவும் நீங்கும், எல்லா காரிய சித்தியும் ஏற்படும், எல்லா துக்கமும் அழியும், எங்கும் எதிலும் வெற்றி. தூய்மையான மனதுடன் சுத்தமாக ஒரு நாள் பகல் தொடங்கி மறுநாள் பகல் வரை விடாமல் இந்த கவசத்தை படித்தால் சிரவாசம் நிச்சயம் நீங்கும். இதில் சந்தேகமே இல்லை. மகாபாதகங்கள், உபபாதகங்கள் யாவும் நீங்கும் என்பதில் ஐயமில்லை. எந்த ஹனுமன் மிகுந்த ஆற்றல் கொண்டு பெரும் கடலையே சின்ன குட்டையை தாண்டுவது போல் தாண்டி ஸ்ரீ சீதாதேவிக்கு மிகுந்த சோகத்தால் ஏற்பட்ட தாபத்தை போக்கினாரோ, ஸ்ரீ வைகுண்டநாதரான ஸ்ரீ ராமனிடத்தில் பக்தி கொண்டாரோ, அக்ஷயகுமாரனை வதம் செய்தாரோ, யுத்தத்தில் ஜெயிக்கப்பட்ட ராட்சதனான ராவணனுடைய அபரிமிதமான கர்வத்தை அடக்கினாரோ, அப்படிப்பட்ட வாயுகுமாரனும் வானர சிரேஷ்டரமான ஸ்ரீ ஹனுமன் எப்பொழுதும் நம்மை காக்கட்டும். பாலசூரியன் மற்றும் தாமரை போல சிவந்த முகத்தை கொண்டவரும், ஜலப்பிரவாகத்தால் நிறைந்த அருட்கண்களை பெற்றவரும், சஞ்சீவி மலையை தாங்கி வந்து இலங்கை யுத்தத்தில் இறந்த வானரர்களை காத்த வீரரும், ஸ்ரீராம பக்தர்களுக்கு மென்மையானவரும் புகழ்மிக்கவரும் பாக்யவதி அஞ்சனையின் புதல்வருமான அனுமனை வணங்குகின்றேன். அஞ்சனையின் மகனாக அவதரித்தவரும் தெய்வீக புருஷரும் மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவரும் அனந்தன் என்னும் ஆதிசேஷனால் போற்றி வணங்கப்படுபவரும் அற்புதங்கள் பல செய்தவரும் ஆன ஆஞ்சநேய மூர்த்தியை போற்றி வணங்குகின்றேன். மகிழ்வு உண்டாகட்டும். இதுபோன்ற மேலும் பல கருத்துள்ள தெய்வீக வரலாறுகள் அனைத்தையும் கேட்க Kyr.